நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நலமாக இருப்பீங்க நம்புறேன். நலமாக இருக்க வேணும். இன்றைக்கு நாங்கள் விசிட் பண்ண வந்திருக்கிற இடம் வந்து ஒரு தொங்கு பாலம். இருபது இருபத்தஞ்சு நிமிஷம் நடந்து போக வேணும். ஒரு மலை பிரதேசத்துக்குள்ள இருக்குது. எண்பத்தி ஓராம் டிபார்ட்மெண்ட்ல இருக்குது. ஊர் சுற்றுறது அருமை. ஆனால் இப்படியான இடங்களில் ஊர் சுற்றுறது இருக்கல்ல, அது வந்து ஏலவும் மேலாத ஒரு விஷயங்கள். பாருங்க, அப்படியே ஏறிக்கொண்டே போகுது. இது தொடக்கம் மட்டுமே. இது வந்து தொடக்கம், இப்போ தான் தொடங்கி இருக்கு. இப்போவே மூச்சு வாங்குது. ஏறுவோம் ஃபுல்லாக. மழை பெய்திருக்குது பாருங்க. மழை பெய்து சேரும் சுரியும். ஒவ்வொரு இடங்களுக்கும் போய்க்க ஒவ்வொரு புதுவிதமான அனுபவங்கள். இதுதான் வாழ்க்கையில் பிரயாணம் செய்ய இருக்கிற ஒரு சந்தோஷம் வந்து இதுதான். நீங்களும் பிரயாணம் செய்யுங்க, நம்மளை மாதிரி கஷ்டங்களை அனுபவிங்க. பாலத்துக்கு வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சு. இதுதான் அந்த பாலம், தொங்கு பாலம். இதில் நான் நடக்கிறேன்டா உயிர் போகிற மாதிரி இருக்கிறது. இன்றைக்கு கீழே பார்க்காமல் நேராக நடந்து கொண்டு போகிறேன். நடுவிலே ஆடுது, உடம்பெல்லாம் ஆடுது. பாப்பம் தலை சுத்துது, தலையெல்லாம் சுத்துது பாருங்க. இதில் நிற்கவே உடம்பெல்லாம் ஆடுது. வந்து இதில் நிற்க உடம்பாடு.
யோசிச்சு பாருங்க, எதுவும் இல்லை. ரெண்டு பக்கமும் ரெண்டு கேபிளில் இருக்குது. வந்து கண்ணை மூடிக்கொண்டு போய் கண்ணை மூடிக்கொண்டு ஏதோ நடக்கிறது நடக்கட்டும் வந்துட்டு நடந்து போய் கொண்டிருக்கிறேன். வந்து இடையில நிற்கத்தான் காலையெல்லாம் உதறுது. ஏன்னு சொன்னால் பாலம் செமையாத்தான் ஆடுறார். வந்து முன்னுக்கு போகிற குரங்கு கூட்டம் ஃபோட்டோ எடுக்கிறதுக்காண்டி பாதையை மறைச்சி வச்சிருக்குதுகள். நம்மளுக்கு உடம்பெல்லாம் உதறுது. ஸோ இவ்வளோ அழகாக இருக்குதாண்டே பாருங்க, அழகு, கொள்ளை அழகு. என்னதான் கவலைகள் இருந்தாலும் இப்படி ஒரு இடத்துல வந்து ஒரு பத்து நிமிஷம் இருக்க உங்களோட மனசில் இருக்கிற கவலை எல்லாமே பறந்துடும். அந்த பாலத்தால் தான் வந்து நாங்கள்.
வந்த பாதையால் திரும்பவும் போக வேண்டும்.
பாருங்க, இந்த பாலம் ஆடுற ஆட்டம் பார்த்தீங்கன்னு சொன்னால் காற்றுக்கு செம்மை ஆட்டம் ஆடுது வந்து. ஐயோ வா, நடுவில் வந்தாச்சு, கால் கையெல்லாம் உதறுது, தலை சுற்றுற மாதிரி இருக்குது. வந்து இனிமேல் இப்படி ஒரு விஷயத்தில் நான் கால் வைக்கவே மாட்டேன். இந்த முன்னுக்கு போகிறவன் ஆட்டி ஆட்டி போகுது. பட்டதேசி நாய் வந்து காற்று வந்து கூட அடிக்குது. சொல்லி வேலை இல்லாமல் உடம்பெல்லாம் நடுங்குது. சாமியோய் ஆண்டவா, இப்படி ஒன்று தேவையா? அட பாவியலை ஆரடா ஆட்டுறாங்கள். ராமா, அப்போ உடம்பெல்லாம் உதறுது சாமி, உடம்பெல்லாம் உதறுது சாமி. விட்டுட்டு நடந்தா தலை சுத்திடும். ஆனால் நடந்து கொண்டு போகிறேன், நின்று கொண்டு கீழே கூட ஒரு நே பார்க்குது வந்து. வேண்டாம் சாமி, இது வந்து இது முதல்தரமாக இருக்கட்டும். வந்து பிடிச்சு கொண்டு கண்ணை மூடிக்கொண்டு கண கணாண்டு போய் கொண்டிருக்கிறேன். இதுக்கு மேலேயும் வேண்டாம், இப்படி ஒரு ரோந்தோ வேண்டாம். அப்பா சாமி, என்ன ஒரு கொஞ்சம் இருக்குடா ஆண்டவா. ஆண்டவன் இல்லை என்றவன் கூட ஆண்டவனை கூப்பிட வேண்டிய கட்டாயத்துக்குள்ள கொண்டு வந்து விட்டாங்கள்டா. என்டியாமே என்டியாமே என்டியாமே, என்ன ஒரு கொஞ்சம் இருக்கு சாமியோய், என்ன ஒரு கொஞ்சம் இருக்கு. ஓகே, வந்தாச்சு, கரை ஏறினாச்சு. இப்போ வெட்டி மரங்களை வெட்டி முறகாக்குறாங்க. பச்சை பசையிலண்டு சோலையாக இருக்குது.